இப்போ தேவன் வந்து ஒருவர் என்று எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்கள், விக்கிரகங்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஏன் மெய்யான தேவன் என்கிற வார்த்தையை கூட பயன்படுத்த வேண்டாம். மெய்யான தேவன்ற வார்த்தையை எதற்காக வேதத்தில் யோவான் நிருபத்தை எழுதும்போது எழுதுறாரு அப்படின்னு சொன்னால், நிறைய பொய்யான தெய்வங்கள் காணப்படுகிறபடினாலே அவர் இயேசு Christ வை குறித்து எழுதும்போது இவரே மெய்யான தேவன். அப்ப மெய்யான தேவன் சொல்லணுமா அப்படின்னு சொன்னால் அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நிறைய பேர் நிறைய வற்றை தெய்வங்கள் என்று எண்ணுகிறபடினாலே மெய்யான தெய்வம்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு. அதே போல சுவிசேஷங்கள்லையும் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுவிசேஷம் என்கிற பெயரில் நிறைய செய்திகள் இருக்கிறபடினாலே உண்மையான சுவிசேஷம் என்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அவசியமாகுது. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த அப்படிப்பட்ட வேர்டு வந்து அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் இது நீங்கள் தான் வந்து பகுத்து பார்க்கணும். இப்போ ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் லெட்டர்ஸ் அப்படின்னு பார்ப்போம்ல, சில வார்த்தைகளை சொல்லுவோம். Tamil அதிகம் இருக்காது. சில வார்த்தைகளை சொல்லுவோம், லிசன் அப்படி சொல்லுவோம்ல ஆங்கிலத்தில். லிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் என்னவா இருக்கும்? எல்ஐஎஸ்டிஇஎன். அதுக்காக லிஸ்டன்னு சொல்ல மாட்டோம்ல, லிஸ்டன்னு சொல்லுவீங்களா? லிசன் தான். அந்த டி வந்து சைலண்ட், அது சொல்லக்கூடாது. இப்போ வந்து நீல் டவுன் அப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பெல்லிங் என்ன? கேஎன்இஇஎல். அது நீல் அப்படியா சொல்லுவீங்க? நீல் தான் சொல்லுவீங்க. அப்படின்னா கே வந்து அங்கே சைலண்ட்டு. அதே போல் வேதத்தில் கூட வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைலண்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைவாய் சில காரியங்களை ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பார். தன்னுடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிந்து கொள்ள வேண்டும், தேடினா அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது காணப்படும். அது மிக முக்கியமான செய்தியாய் காணப்படும். அந்த சைலண்ட் அல்லது மறைவாய் காணப்படுகிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக அது வந்து காணப்படும். உதாரணத்துக்கு நினிவேக்கு யோனாவை ஆண்டவர் அனுப்பினார். அனுப்பி நாற்பது நாட்களில் நினிவே அழிக்கப்படும் என்கிற செய்தி அனுப்பினார். அதில் ஒரு சைலண்ட் Message காணப்பட்டது. ரொம்ப முக்கியமான Message என்னன்னா, நாற்பது நாட்களுக்குள் மனம் திரும்பாவிடில் நினிவே அழிக்கப்படும். அப்போ அது ஓப்பனாக சொல்லப்படலை. நீங்கள் மனம் திரும்பினா நான் அழிக்க மாட்டேன் ஆண்டவர் ஓப்பனாக சொல்லலை. பட் செய்தி அதற்குள் அடங்கி இருந்தது.